பி எஸ் மித்ரன் டைரக்ஷன்ல கார்த்தி, எஸ் ஜே சூர்யா, மாளவிகா மோகன் நடிச்சு அடுத்து வரப்போற Sardar two டீசரை சென்சார் பண்ணிட்டாங்க. டீசரோட run time two minutes fifty four second. சசிகுமாரோட சிம்ரன் நடிச்சு அபிஷேக் ஜீவன் டைரக்ட் பண்ணி ஒரு காமெடி த்ரில்லரா ரெடியாகி இருக்கிற படம் தான் TouristFamily. இந்த படம் மே ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆக போறதா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சூர்யாவோட ரெட்ரோவும் இந்த டேட்ல தான் வருது. படம் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கீர்த்தீஸ்வரன் டைரக்ஷன்ல பிரதீப் ரங்கநாதனோட அடுத்த ப்ராஜெக்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடுச்சு. படத்தோட பூஜை வீடியோவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. MamithaBaiju ஃபீமேல் லீடா நடிக்கிற இந்த படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ப்ரொடியூஸ் பண்றாங்க. சாய் அபியங்கர் மியூசிக் போட்டிருக்காரு. ஸ்ரீகாந்த் ஒடேலா டைரக்ஷன்ல நானி நடிக்கிற பாரடைஸ் மூவியோட கிளிம்ஸ் ரீசெண்டா வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிச்சு. இப்போ இந்த படம் இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் த்ரீ ரிலீஸ் ஆக போறதா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வீக் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள்ல பார்க்கலாம். அருண்குமார் டைரக்ஷன்ல விக்ரம், எஸ் ஜே சூர்யா, துஷாரா விஜயன் நடிக்கிற வீரதீர சூரன் இருபத்தேழு ரிலீஸ் ஆக போகுது. இது ஒரு ஆக்ஷன் மூவி. பிருத்வி டைரக்ஷன்ல மோகன்லாலோட Empuraan உம் இருபத்தேழு தான் ரிலீஸ் ஆக போகுது. இதுவும் ஒரு ஆக்ஷன் மூவி தான். ஏ ஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல சல்மான் நடிச்சிருக்கிற ஆக்ஷன் டிராமா தான் சிக்கந்தர். இந்த படம் வர முப்பது ரிலீஸ் ஆகுது. நிதின் ஸ்ரீ லீலா நடிக்கிற ராபின் ஹுட் மூவி வர இருபத்தெட்டு ரிலீஸ் ஆக போகுது. இதுல எந்த படத்துக்கு நீங்க வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.